Hello friends, welcome to Kanchi Samayal. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். எங்கள் பழைய ஏரியாவுக்கு வந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து இங்கே வந்தாலே பார்த்திங்கன்னா ஒரு லேசி மூட்க்கு போயிடுவோம். அதனால தான் கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா வந்து என்னால் வீடியோ போட முடியல, சாரிங்க. இதுக்கப்புறம் நான் வந்து ரெகுலராக வந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இங்கே வந்து ஃப்ரெண்டு வீட்டில் வந்து ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். லாங் வீக்கெண்ட் வந்து சரி ஓகே எல்லாருமே வந்து ஃப்ரெண்டு வீட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போவுமே பார்த்திங்கன்னா இப்படி தான் பண்ணுவோம். யாராவது ஒருத்தர் வீட்டில் போய் ஸ்டே பண்ணிவிடுவோம். அங்கேயே இருந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி சமைச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கதை பேசிட்டு கார்ட்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணிவிட்டு பசங்களும் வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் எப்போவுமே யூஸ்வலாக லாங் வீக்கெண்ட் எல்லாமே பிளான் பண்ணிப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து பசங்களும் வந்து செம்ம ஜாலியாக வந்து இவங்க வீட்டில் ட்ராம்ப்ளின் இருக்கும், அதில் தான் வந்து குதித்து விளையாடிட்டு இருக்காங்க. நல்லாயிருக்கும், அவங்க வீடு சீனரியாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அதனால சுற்றி சுற்றி காமிச்சிட்டு இருந்தேன். அழகாக வந்து பின்னாடி பேக்யார்டுமே அழகாக இருக்கும். ஜென்ட்ஸ் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்களாம் பார்த்திங்கன்னா லேடிஸ் இங்கே வந்தாவே லேடிஸ் மட்டும் தனியாக வெளில போகிறதெல்லாம் பண்ணுவோம். ஏன்னா வந்து இங்கே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து கார் ஓட்ட தெரியும். அதனால் டீ வந்து போட்டுட்ருக்காங்க. டீ குடிச்சிட்டு எல்லாருமே வந்து குளிச்சு ரெடியாக பயபக்தியாக ரெடி ஆகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. ரெடி ஆகிட்டு நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பாபா கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே டிரைவிங் தெரியும். அதனால் லேடிஸ் மட்டும் தனியாக வந்து என்ஜாய் பண்ணுறது, கிட்ஸ் எல்லாருமே வந்து கிட்ஸ் மூவி போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து தனியாக இந்த மாதிரி கோயிலுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். இது மாதிரி தான் வந்து ஃபன் பண்ணிகிட்ருப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே போனாலே பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏதோ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போன மாதிரி இருக்கும் எங்களுக்கு. சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூட இப்போ ரீசெண்ட் டேஸில் நாங்கள் போய் தங்குறதே கிடையாது. எங்கே போனாலும் ஒரு மணி நேரம் இருப்போம், 2 மணி நேரம் இருப்போம், அவ்வளோதான். யார் வீட்லேயும் இப்போ போய் ஸ்டே பண்ணுறதே கிடையாது. ஏன்னா நம்ம ஊருக்கு போகிறதே பார்த்திங்கன்னா 30 நாள் தான். அந்த 30 நாளில் எத்தனை எத்தனை பேர் வீட்டுக்கு நம்ம போய் ஸ்டே பண்ண முடியும்? அதனால் போகிறதே கிடையாது. இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து நம்ம சொந்தக்காரங்க மாதிரி, சொந்தக்காரங்களே தான் அப்படின்னு நினச்சிக்கணும். ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் வந்து இங்கே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அப்புறம் வந்து வீட்லேயே இருந்து போர் அடித்த மாதிரி இருந்தது. அதனால் இங்கே ரெஸ்டாரண்ட் போகலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து இங்கே ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் தேர்ட் டைம் வரேன்னு நினைக்கிறேன் இந்த ரெஸ்டாரண்ட்க்கு. ஒரு தடவை பர்த்டே வந்து இங்கே வந்து நான் செலிப்ரேட் பண்ணணுன்னு சொல்லிட்டு வந்தோம் என்னோடய பர்த்டேக்கு. அதோடு இப்போ தான் வரோம். எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ண வச்சாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து உள்ளே போயிட்டு லேடிஸ்லாம் தனியாக, அப்புறம் வந்து கிட்ஸ்லாம் தனியாக, அப்புறம் ஜென்ஸ்லாம் தனியாக இப்படி தான் வந்து உக்காஞ்சிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லார் கூடயும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டது அதெல்லாமே. இது பார்த்திங்கன்னா வந்து லைவ் குக்கிங் வந்து பண்ணி கொடுப்பாங்க. நம்ம என்ன வந்து சூஸ் பண்ணுறோமோ அதை வந்து லைவ் குக்கிங் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஸ்டார்டருக்காக ஸ்டார்டரும் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி சாலட் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கொடுப்பாங்க போல். அது சாலட் கொடுத்துருந்தாங்க. இது 2 டேபிள் ஆயிடுச்சு. இது ரொம்ப பெரிய கேங்கானதுனால அவங்க ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து அந்த டேபிளில் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் ஸ்டார்டர் வந்துச்சு. எதுவுமே வந்து அந்தளவுக்கு டேஸ்டியாக இல்லை. இந்த ஜாப்பனீஸ் ஸ்டைலுன்றதுனால அப்படியா என்னன்னு தெரியல.
பட் அந்த சாஸ்லாம் கொடுத்துருந்தாங்களே அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சைடுக்கு வந்து செஃப் வந்துட்டாங்க. அவங்க வந்த உடனே பார்த்திங்கன்னா அந்த சாஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க குக் பண்ணுற ஸ்டைலே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஸ்டைலிஷாக என்னென்னோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் ப்ரான்ஸில், அப்புறம் கொஞ்சம் வெஜ்ஜில், கொஞ்சம் சிக்கனில் அப்படி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதனால் எல்லாருக்குமே அதெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க குக்கிங் ஸ்டைல் தான் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த மாதிரி நான் அவங்க முன்னாடி இவ லைவ் குக்கிங் பண்ணி கொஞ்சம் இந்த ஸ்டைலிஷாக ப்ரெசென்ட் பண்ணி அப்படிலாம் பண்ணுறதுனால கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நிலாலாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக அந்த சாஸை தான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. ஸ்டார்டர் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அந்த சாஸை குடிச்சிட்டு இருந்தா லிட்ரலி எங்களோட சாஸ் எல்லாத்தையும் வாங்கி. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து இங்கே வந்து தான் வந்து இந்த ப்ரான்ஸை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து மேஜராக எந்த மசாலாவும் கிடையாது, சால்ட்டு பெப்பர் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தாங்க. அதை தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன், இதை நானே பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்க வந்து இப்போ அந்த ஃபயர் வந்து பண்ணுவாங்க பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது ஃபோட்டோக்கு வீடியோவுக்கு தான் நல்லாயிருக்குமே தவிர ஃபுட்டு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக எனக்கு பிடிக்கல. மேபி கிட்ஸுக்கு வந்து பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் வந்து அந்தளவுக்கு லைக் பண்ணலங்க, சும்மா வந்து அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த ஃபயர் பண்ணோன்னே நீலாலாம் பயந்துட்டா. அங்கே பாருங்க, பயந்து போய் தனியாக நின்றுட்டா, ரொம்ப பயந்துட்டா நீலா.
ஈஸியா இருக்கும்ல.
அவங்களுக்கு அதான் ஈஸி.
ஓ, அவரு கட் ஹன்விகா ஹன்விகா அவர் கட் பண்ணதை கொடுத்திருக்காரு உனக்கு. அது வேண்டாம், இப்ப கொடுக்க போற இதுதான் சாஃப்டா இருக்கும்.
அது சும்மா தோல் தோல் தானே
ஹன்விகா அந்த ஹன்விகா இது கொடுத்தாங்கன்னா இது வாங்கிக்கோ, நல்லா இருக்கும். அவரை கிட்ட சொல்லாமா, அவங்களுக்கு ஒரு ஒரு தட்டுல வச்சிருங்கன்னு. எங்க போலாம் மறுபடியும்? அதையும் நீங்க நீங்க அப்படியே கலிபோர்னியா மெக்சிகோ போலாங்க. ஏய், ஏதாவது கொடுக்கணுமா?
க்ளீன் பண்றதை போய் வாவ்னு சொல்லிட்டீங்க பத்தியா? இவ்வளோ நேரம் அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சாரு மனுஷன்.
அதெல்லாம் முடிச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு பார்க் இருக்குங்க. இந்த பார்க் பார்த்திங்கன்னா எங்கள் பழைய ஏரியா இதில் இருக்கிற பார்க்கு. இதில் தான் வந்து நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஸ்டே பண்ணியிருந்தோம், இங்கே பக்கத்தில் தான். அதனால் தியா வந்து குழந்தையா இருக்கும்போது அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். தியா வந்து அடிக்கடி இந்த பார்க்குக்கு வந்து நாங்கள் கூப்பிட்டு வருவோம். நாங்களுமே அடிக்கடி வருவோம். இங்கே போட்டிங் கூட பண்ணுவாங்க. பட் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் விண்டியாக இருந்தது. அதனால் வந்து போட்டிங்லாம் எதுவும் இல்லை போல். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தியா, ஹரிலாம் வந்து இங்கே போட்டிங் போயிருக்கோம் சின்ன வயசில். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இதை பார்த்தோன்னே பழைய மெமரிஸ்க்கு போயிட்டேன். ஐயோ நம்ம இங்கே இப்படிலாம் இருந்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஏரியாவுக்கு வந்தாலே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். அது ஏன்னே எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் யூஎஸ்க்கு வந்தப்போ இங்கே தான் வந்து இங்கே பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த மெமரிஸ் வந்து வேறு லெவல் தான். என்ன இருந்தாலும் இப்போ நம்ம எங்கே போனாலும் வந்து பழசை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது என்னவோ உண்மை தான். அங்கே இங்கே வந்த உடனே பார்த்திங்கன்னா பயங்கர சன்லைட். அன்றைக்கி பார்த்திங்கன்னா சன்னியாக இருக்க மாதிரி தானே இருக்குது. ஆனால் பயங்கர விண்டி, ரொம்ப குளிர்ச்சு. அதுவும் இந்த டக்கெல்லாம் பார்த்துட்டு இந்த பசங்க வேறு இங்கே வந்து இருக்கிறது பார்த்துக்கிறதுக்கே எங்களுக்கு வந்து கொஞ்சம் சேஃபாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. இவங்களை கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப குட்டி குட்டி பசங்களா, நீலாலாம் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருந்தா. அவளை ஒரு கையை பிடிச்சிக்கிட்டே இருந்தோம். ஹரி வந்து தூக்கி வச்சுக்கிட்டாங்க பாருங்கள், இல்லைனா வந்து கீழே வந்து ஏதாவது விழுற மாதிரி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இங்கே பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். இங்கே இந்த ரயில்வே ஸ்டேஷன் பில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். நானும் ஹரியும் வந்து சொல்லிட்டே இருப்பேன் ஹரிக்கிட்ட, நம்ம ஒரு தடவையாச்சும் இந்த ட்ரெயினில் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சொல்லுவாங்க போகலாம் போகலான்னுவாங்க. ஆனால் நாங்கள் போனதே இல்லை. அப்புறம் அந்த ஏரியாலேருந்து இங்கே வந்ததுக்கு அப்புறமாச்சும் ஒரு தடவையாச்சும் போனோங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு டைமு, கிளைமேட் நல்லா இருந்தது. சரி ஓகே எல்லாருமே வந்து ட்ரெயினில் வந்து போகலாம். இதான் நான் ஃபஸ்ட் டைம் யூஎஸில் ட்ரெயினில் போகிறது. அதனால ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்கள் டவுன் டவுன் இருக்கும், அதுங்க போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அந்த ஸ்டேஷனே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் இங்கே வந்து கிராசரி வாங்குறதுக்கு இந்த பக்கம் போவோம். அப்போ வந்து எப்போவுமே சொல்வேன் ஹரிக்கிட்ட, நம்ம ஒரு தடவையாச்சும் போனோங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வந்து நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினும் வந்துடுச்சு. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. எப்போவுமே நான் வந்து எந்த பிளேஸ்க்கு போனாலுமே ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவேன். ஏன்னா வந்து எல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அது நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த பிளெஸ்ஸிங் இருக்கணும். எல்லாமே வந்து நம்மளுக்கு பெருசான விஷயங்கள் தான் நம்மளுக்கு கிடைக்கணுன்ட்டு இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு பிளெஸ்ஸிங் வேணுங்க. நம்ம இங்கே இருக்கிறதுக்கும் ஒரு பிளெஸ்ஸிங் வேணும், நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கும் ஒரு பிளெஸ்ஸிங் வேணும். இது கூட இல்லாமையும் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் எந்த இடத்துக்கு போனாலுமே நம்ம வந்து அதை சந்தோஷமாக எடுத்துக்கணும். அதுவும் வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாருமே வந்து ஜாலியாக போகிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்ரி டைம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மீட் பண்ணும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏதாவது ஒரு ட்ரிப்பு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணுவோம். அது பிளான் பண்ணிக்கிட்டே இருப்போம் கடைசி வரைக்கும். ஆனால் அது வந்து நடக்கவே நடக்காது.
இந்த தடவையும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம், பார்ப்போம் நடக்குதா இல்லையான்ட்டு. இந்த இயர்யாச்சும் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து சேர்ந்து ஒரு ட்ரிப் போகணும் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கோம். அந்த ட்ரிப் பிளான் பண்ணுறதுனோ நல்லா தான் இருக்கும், அது கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு ரீசன்னால் கட் ஆயிடுது. இந்த தடவை கண்டிப்பாக வந்து பிளான் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன் நான். நாங்களும் பார்த்திங்கன்னா வந்து அப்படியே வந்து வீட்டுக்கு போயிட்டோம். ஏன்னா வந்து நாங்கள் வந்தே 2-3 நாள் ஆச்சு. அதனால் வந்து வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க. இந்த vlog வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.